சரி சரி, போதும் போதும் போதும். இந்த டைமுக்கு இருக்கிற கோவத்தை எப்படி நம்ம ஆட்டுற? எப்படி
வேற மாதிரி அளவு.
என்னண்டா உறப்பு கொச்சிக்கா போட்டு காணாது பொறிச்சி அவிச்சி வறுத்து பிரட்டி நொட்டி புடுங்கி. இங்கே பாருங்க, இதெல்லாம் கொச்சிக்கா தேவையா தேவையா எனக்கு ஒரு விசிற எலும்பு அதான் நல்ல எலும்பு. இந்த பாட்டு எப்படி? இந்த பாட்டை கேட்டு மோட்டிவேட் ஆகி தான் இவ்வளோத்தையும் அறிஞ்சிருக்கி பத்திரிக்கை ஒரு ஆளு பார்த்துக்குங்க. So what do you think, brother?
போடுறவா அதே போல் paneer போடுற வெட்டி
What do you think? What do you think, brother? You are going to buy this one? No?
I don't have enough money, brother.
You don't know how to use it like that, no? But you are going to choose, huh?
I don't know exactly.
Ah, கண்ணா விசின்னு சொல்கிறதுக்கு எதை பார்த்தாலும் தின்ன நம்மளுக்கு. So we can say like the கண்ணா விசி like okay. இப்போ உங்களுக்கு வெடிக்கும் என்னடா இங்கிலீஷில் ஆகியாண்டு அது அப்படி தான் நாங்கள் வைப் ஆகினா என்ன வாசியில் ஆகியாண்டு எங்களுக்கு தெரியும்.
இது சீஸா?
This one is I think bro Swiss coconut cheese like that. Okay. Ah nine hundred bro. Bro நம்மளோட பட்ஜெட்டுக்கு மேலே வச்சிருங்க bro. We are going to cook in our room. So I thought என்ன ஆக்குவோம்னு சொல்லி the soya, but he said he said கருவாடு I will cook like that.
soya and கருவாடு.
And after that, so அரிசி சாமான்லாம் வாங்கிட்டு இருக்கேன். ஃபார்மிங்ஸை செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு, அதான் இருக்காரு. ஸோ என்ன வாங்கிருக்கீங்க sir? What you bought?
Coconut milk.
Coconut milk. Okay. என்ன எடுத்தை என்ன எடுத்தை என்ன இப்போ சோயா ஆக்குறியா இது ஆக்குறியா சொல்லு.
உங்களோட சாய்ஸ். சோயா வேணுமா சிக்கன் வேணுமா?
உங்களோட சாய்ஸா?
நார்மல் உடைஞ்ச எடு உடனே வரும்.
சம்பவாகிரியா. இவர் வந்து இவர் வந்து வீடியோக்குள்ள வரல, மறைஞ்சிட்டு இருக்கிறார்.
எல்லாம்
ரைட். இது வந்து என்ன எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா சோயா சிக்கன்.
நம்ம என்ன எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சோயா எடுத்திருக்கிறோம்.
நீ தான் ஆக்க போகிற செஃப் அவர்கள்.
ஆ அடுத்தது
நீ சொல்ல மரியாதை இல்லை செஃப். இது என்னது?
வெங்காயம், பெரிய வெங்காயம், கொச்சிக்காய், இது வந்துட்டு பெப்பர் மசாலா தூள், கறி பவுடர் அல்லது மசாலா தூள், இது கோகோனட் ஆயில் எடுத்துக்கிறோம், potatoes எடுத்துக்கிறோம், tomatoes, mini வெங்காயம்,
வெங்காயம் வெங்காயம் எடுத்திருக்கோம். கொச்சிக்கா. ஆ கலச சொல்லுங்களேன். கறி பவுடர்னு சொல்லி. துணப்பாக துணப்பாக coconut oil, potato, tomatoes, மினி வெங்காயம் அடிக்கப்புறம் அது பகையில் அது மட்டும் சொல்ல தெரியும்.
chicken curry mix powder.
Chicken curry mix powder.
Okay, அடுத்தது coconut milk
ஒரு கிலோ போதுமா? So we are going to cook like this. So இவர் வந்து இவர் வந்து இந்த இருக்கார் இந்த போகிறார். இவர் வந்து வீடியோ.
பவுமின்.
ஸோ இந்த ஐட்டம் தான் வாங்கியிருக்கோம். நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக குக் பண்ண போகிறோம். ஏன் நான் இப்படி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிச்சேன்னா ஃபுட் சிட்டிக்கு வீடியோ எடுக்கிறது அலௌட் இல்லை, அதுக்காக வேண்டி. ஸோ இப்போ டர்மரிக் பவுடர் சூஸ் பண்ண போகிறோம். சின்ன இருக்கா அதே எவ்வளோ?
இது முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
இது
இது வந்துக்கிட்டு அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அப்போ முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா பெஸ்ட்.
ஸோ இந்த வந்துருக்குது. இது முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
பேயில் பார்க்கக்கூடிய எந்த பேய் சிறந்த பேய் அந்த பேய் எடுங்க.
This is முந்நூற்றி இருபத்தஞ்சி.
ஆ அப்போ அது நூறு gram, இதுவும் ஐம்பது கிராம், அது ரெண்டு ஐம்பது கிராம்.
this is also முந்நூற்றி இருபத்தஞ்சி. Which one you want? Same same fifty gram fifty gram.
சரி, இது அதை எடுங்கணும், கொஞ்சம் பிராண்ட் வளரி.
Okay,
okay, நாங்கள் பணக்காராக தான், ஆனால் இருந்தாலும் கணக்கு பார்த்து எல்லாம் வாங்குவோம். என்ன ப்ரோ கணக்கு சொல்லுங்க ப்ரோ.
ஆயிரத்தி தொண்ணூறு
நூறுரூவா ஒன்று கொண்டு
ஆயிரத்தி தொண்ணூறு ஒன்று,
ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா ஒன்று.
அறுபத்தஞ்சு ஒன்று,
திருப்பியா?
ம் முந்நூற்றி இருபத்தஞ்சி ஒன்று.
முந்நூற்றி இருபத்தஞ்சு ஒன்று.
ஓகே.
இருநூத்தி அறுபத்தொன்று ஒரு ரூபா.
இருநூத்தி அறுபத்தி ஒரு ரூபா.
இது நம்ம கூட்டினடா நூற்றி ஐம்பது ரூபா.
திருப்பி கூட்டு வேண்டாம்.
நூற்றி ஐம்பது.
ஐம்பது ரூபா.
திருப்பி கூட்டுவோம், அழிச்சிருவோம் அழிச்சிருவோம்.
சரி, நூற்றி ஐம்பது ரூபா.
நான் சொல்ல நான் சொல்ல தெரியுங்க. இருநூத்தி தொண்ணூறுரூவா.
இருநூத்தி தொண்ணூறுரூவா.
சரி, ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா.
டேய் ஓ
ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
நைஸ்.
கொஞ்சம் அழிங்கலாம் ப்ரோ.
ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா.
இல்லை அது கூட
என்ன
அதோட குறைய தான் கணக்கு வரும். நான் அழிச்சு ஏசி பண்ணுங்க.
இப்போ திரும்ப அழிச்சு திரும்ப திரும்ப என்ற ஏசி ஏசி பண்ணுங்க.
ஏசியா ஏசி போட்டு சரி. ஆ
இப்போ சொல்லுங்க.
இருநூத்தி தொண்ணூறுரூவா சரிங்க.
இருநூத்தி தொண்ணூறுரூவா எவ்வளோ தவங்க?
சரியா? முந்நூற்றி இருபத்தஞ்சி,
முந்நூற்றி இருபத்தஞ்சி எவ்வளோ தவங்க?
சரி
இருநூற்றி எண்பது,
இருநூற்றி எண்பது எவ்வளோ தவங்க?
சரி
நூற்றி ஐம்பது,
நூற்றி ஐம்பது எவ்வளோ தவங்க?
கொஞ்சம் நீங்க இருநூத்தி எண்பதுக்கு ப்ரோ.
நூற்றி ஐம்பது,
யாரா நீ டேய்?
இருநூற்றி அறுபத்தொரு ரூபா,
இருநூத்தி அறுபத்தொரு ரூபா.
ஓகே
நூற்றி எழுபது ரூபா,
நூற்றி எழுபது ரூபா.
அதான் சொல்லிக்கிறேன்டா.
சோயா
நூற்றி பத்து ரூபா.
ஆ நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து,
ம்
ஓ
நூற்றி ரெண்டு ரூபா,
நூற்றி ரெண்டு ரூபா.
என்னடா ஒரு சாரி
அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா.
வெயிட்டா ரூபாய் அறுபத்தஞ்சு ரூபா.
நூறுரூவா.
நூறுரூவா.
நூறுரூவா. இந்த கடையில் இருக்கிற சாமான் மஞ்சள் மாதிரி
இது என்ன?
எழுபது ரூபா, எழுபது ரூபா,
எ எழுபது ரூபா.
இருநூத்தி பன்னெண்டு ரூபா.
இருநூத்தி பன்னெண்டு ரூபா.
இருநூத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
சரி, என்ன
ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா வந்து
சரி, பட்ஜெட்டுக்குள்ளே வந்துருக்கு. பட்ஜெட் எவ்வளோ?
சரி ஆறு ரூபா கூடி தப்பில்
budget no out of budget.
budget எவ்வளோ? Out of budget.
அதான் பவுலிங்.
So out of budget ஆகிட்டு இப்போ கணக்கு பண்ணிட்டு இருக்கேன் புள்ள.
Only ஆயிரத்தி இருநூறுவா தான் இருக்கு.
ஆயிரத்தி
ஆயிரத்தி இருநூறுவா கழிங்க.
இன்னொரு ஆயிரம் ரூபா.
ஆயிரத்தி
இருநூறுவா தான் இருக்கு.
இதை விட நான் மழை கடையில் போய் ரெண்டாயிரத்தி சொச்சம் ரூபாய்க்கு சீஸ் கொத்து எடுத்து ஃபுல்லாக அடிச்சிருக்கலாம். சரி, இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது.
இதுதான் ஒரு சீஸ்.
இல்லை, இதுக்குள்ளே வச்சதா கொஞ்சம் எங்கள் நல்லா இருக்கு. இவர் இந்த இவர் தான் வீடியோவில் வரல. ஸோ இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். நாங்கள் இப்போ இப்போ துண்டு விழும் தொகைக்கு என்ன ப்ரோ?
நீங்கள் தான் பேலன்ஸ்.
ஆறாம தான் போகும் ப்ரோ. இப்போ நம்ம மூணு இந்த சாப்பாடுக்கெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ இடையில பசிச்சா தின்றதுக்கு என்ன இப்போ இந்த மாதிரி ஐட்டங்கள் என்ன வாங்குறியா ப்ரோ?
இடையிலே அப்புறம் உங்களோட அசிடிக்கு உங்களுக்கு மூணு வேளை தின்றதுக்கு காசு இல்லை, அதுக்குள்ள இடையில தின்றதுக்கு ஸ்நாக்ஸ் ஆகும் உங்களுக்கு.
ஓ
சும்மா போங்க ப்ரோ.
சரி, ஓகே, மன்னிச்சிங்க. So we bought everything.
எவ்வளோ ரெண்டாயிரம்
கொஞ்சம் சாமான் காட்டுங்க ப்ரோ. ரைட், ஓகே. இவன் ஆக்குவான்னு சொல்லித்தான் எல்லாத்தையும் செஞ்சான்.
ட்ரை தான் ப்ரோ. எல்லா ஃப்ரெஷ்ஷுக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆக்குவே தானே?
அந்த அளவுக்கு தெரியா ஆக்கி பார்ப்போம்.
ஆறாம தான் போகும்.
இதுல குஞ்சு பொருளை இப்படி
கொழுவா கொழும்பு கொழும்புல சரியான மழை.
ஓ மின்னல வாடா மழை.
இவர் தான் வீடியோக்குள்ள வர ஆள். எல்லாம் வாங்கியாச்சு. கருவாடு கருவாடு கொச்சிக்க எல்லாம் சாமானம் வாங்கியாச்சு. ஆனால் கத்தி இல்லை. அதுக்கு நாங்கள் இப்போ என்ன பயன்படுத்த போகிறோம்னா இதால் வெட்ட போகிறோம்.
இதில்
ஆ சரி சொல்கிறீங்களா? வர பிரச்சனை பிறகு பார்ப்போம். ரூம் பொடிய மாதிரி யாரும் வீடியோ பார்த்தீங்கன்னா மன்னிச்சிங்க. யாரும் தொப்பி எதையா
சும்மா ஈர மாதிரி
சரியா? எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன், ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. சரி, செஃப்னு பேர் மட்டும்தான் உருளைக்கிழங்கு செஞ்சிட்டு இருக்கேன். சரி, கட் பண்ண போதும். என்ன போய் போட்டா சரியா? சோயா கழுவுற இல்லையா? போட்டாச்சு. அப்போ உப்பு வாங்க போயின்னா உப்பு வாங்க வேணா இதை கண்டுட்டு இருக்கின்றது. இங்கே வந்து பார்த்தா சீனி. சரி, இப்போ நாங்கள் திரும்ப வாங்க போகிறோம். வாப்போம். சாரம் கொடுத்துட்டு நாங்கள் பேர் வேலை போய் சாப்பிட போகிறோம். லுங்கி வா வா ஓடியா.
ஒரு கத்தி இல்லாம
என்ன பிரச்சனை? இவரை நம்பி வந்தா இவர் உப்பு எடுக்கலை, இப்போ கத்தி இல்லை, கத்திக்கு இப்போ குடிச்சிட்டு வந்து கேட்டிருக்கேன்.
இல்லை இல்லை என்ன நம்ம இல்லை.
பார்ப்போம். மாற ஜோக் ஒன்று நடந்துச்சு. இப்போ நாங்கள் என்னென்ன கத்தி இல்லை ரூமில், இவன் என்ன நான் கத்திரிக்க மல்லி நான் செய்கிறேன் சொல்லி. ஆனால் அங்கே போய் பார்த்தா கத்தி இல்லை உண்மையா. கடைசியாக ஃபுட் சிட்டிக்கு வந்த பத்து முப்பது உப்பும் இல்லை. உப்பு என்னடா ரூமில் பத்து நாற்பது சீனி இருந்துச்சு.
பத்து நாற்பது
அவள் சீனி நான் உப்பு நினைச்சிக்கிட்டேன். அங்கே பார்த்தா அது உப்பு இல்லை. மரம் இப்போ ஃபுட் சிட்டியில் போய் கெஞ்சி ஒரு மாயா வாங்கிட்டு கத்திக்கு பதிலாக கத்திரி கத்திரி ஒன்று வாங்கிட்டு வரேன் காலையில் தாரேன் சொல்லி.
இரவெல்லாம் வாங்கிட்டு வரோம். கத்திரி ஒன்று
வேற லெவல். இப்போ என்ன சரி இதை எப்படி கட் பண்ணுறாங்க, எப்படி வச்சு இப்படி கட் பண்ணுறான் சொல்லி எல்லாம் சொல்லி தந்திருக்கா.
கொச்சிக்காய் வெட்டலாம், தக்காளி பழம் வெட்டலாம்.
தக்காளி பழம் வெட்டலாம், உருளைக்கிழங்கு நான் வெட்டி தரேன் உங்களுக்கு, நீங்கள் சத்தம் பண்ணாம வாங்க.
எப்படி உருளைக்கிழங்கு எப்படி ப்ரோ வெட்டுவீங்க? சரி,
சரியா? வீடியோ போயிட்டு தானே இப்போ. சரி,
hope you are all enjoying.
this video, thank you. இப்போ என்னன்னு சொன்னால் வெட்டுறது கத்தி இல்லை, அதுக்காக வேண்டி கத்திரியை பிடிச்சிட்டு இல்லை. அதாவது என்ன இரவல் வாங்கிட்டு வந்திருக்கோம் காலையில் தாரம் சொல்லி. இதுவும் வாங்கினா தெரியல, அங்கேயும் கத்தி இல்லை, பிடிச்சிட்டு இல்லை. ஸோ இந்த டைம் கடையை மூடி அதை அதை நம்பி வந்தால் அதாவது என்ன ஏமாற்றி தான். சரியான அது இது சரியான ரைட் காணும். நன்றி, வணக்கம். கத்திரி இப்போ வெங்காயம் வெட்டிட்டு இருக்காரு. எப்படி
எப்படி?
இதையும் எடுக்கணும், இதை யார் எடுக்கிறது?
சரிங்க.
கத்தி இல்லை, அதுக்காக வேறு கத்திரியால் வெட்டிட்டு இருக்காரு. நாங்கள் எப்படி வெட்டுற முடியும் பாருங்க. வேறு லெவலாக கத்தியையும் விட பவரானது. ஆனால் கையை கொஞ்சம் சரியாக வச்சுக்கணும், இல்லாட்டி இல்லத்தாயிரும் நம்மளோட கை. சரியா? காணுமா மல்லி? என்ன மாய் வெங்காயம்?
மல்லி இங்கே தக்காளி வெட்டுறது பாருங்க.
வெங்காயம் என்ன மாய்?
மல்லி அதுக்குள்ளே போடாடா, கசங்கிடும்.
வெங்காயம் வெங்காயம் என்ன மாய்? சரியானே? கேம் ஓவர் தானே?
வெங்காயம் கட் பண்ணாது.
கட் பண்ணு. சரியா? சரியா? வெங்காயம் போதும் தானே? என்ன அதுக்கா எதுக்கு எதுக்கு போடாது?
ஆ இதுக்கு இதுக்கு சோயா இல்லை, அதுக்குள்ளே போடுறேன் தாளிக்கணும்.
ஆ சோயா போட தான். அப்போ என்ன இப்போ பிஞ்சா இருக்கே, பிஞ்சா எடுங்க.
அதை ஒரு பிஞ்சான கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ரைட், கட் பண்ணு. பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளை காட்டவே மாட்டாங்க வீடியோ.
ஏற்கனவே சோயா கறி கூட போதும்.
அது காய்க்கணும்னு இல்லாட்டி தான் அவங்களுக்கு இப்போ கிரிச்சி தொங்குமா. நீங்கள் வீடியோ பண்ணி எடுக்கணும். இந்த வீடியோ கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க. ஸ்டோரேஜ் எவ்வளோ தான் இருக்குது? ஓப்பன் பண்ணுங்கம்மா. இந்த பாட்டு எப்படி? இந்த பாட்டை கேட்டு மோட்டிவேட் ஆகி தான் இவ்வளோத்தையும் அறிஞ்சிருக்கி கத்திரிக்கோலால பார்த்துங்க. ஆறா அதான் அதான் ஆறா ரைட், இப்போ சோயா இதுக்குள்ளே இருக்கு. கொஞ்சம் பாட்டா பண்ணுங்க ப்ரோ. சோயா இருக்கு இதுக்குள்ளே போய் நாங்கள் பொரிச்சு எடுத்த உருளைக்கிழங்கு வெங்காயத்தை போட்டு தாளிச்சிட்டு இருக்கோம். செஃப் மும்முரமாக வேலை செஞ்சு கொண்டு இருக்காரு. இங்கே டக்குன்னு சின்னவங்க அருகட்டு இருக்கு. கிழங்கு. சரி, ரைட், ஓகே, பாய். எல்லாம் செஞ்சு கொஞ்சம் கறிக்குள்ள செஞ்சு போட்டு இந்த கடைசி அடி கொஞ்சம் பிரட்டி போட்டு செஞ்சு கட் பண்ணுங்க ப்ரோ எல்லாத்தையும்.
போடுறோம்.
சரி சரி, போதும் போதும் போதும். சோறு ரெடி, சோறு ரெடி, சோறு ரெடி.
டான்ஸ் ஆடுங்கடா டேய்.
யார் இந்த பாட்டை போட்டால் இதுக்குள்ள கொப்பி வந்துட்டு இருக்கீங்க?
தங்களானே ஏ ஆனே தங்களா
அரியணை மாதிரி தூக்கி எறி அங்கே தூக்கி எறேன். கொஞ்சம் இருங்க. சோறு ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிட்டு ரைட். இந்த கறியை திறந்துடுங்க. அலைய கொஞ்சம் சோத்து வைங்க, சோத்து வைங்க. கறியை திறந்துடுங்க. கறியை திறங்க, திறங்க, தள்ளுங்க, தூக்கிறீங்க, தூக்கிறீங்க. அந்த ரைட், அதையும் தூக்கிறீங்க. ரைட், எலும்பு தீஞ்சு மணக்குது. ரைட், இந்த அரிக்கு சோயா கறி, இந்த அரிக்குது, இந்த அரிக்குது கருவாட்டு கறி, இந்த அரிக்குது இது எல்லாம். ரைட், ஓகே, நைஸ். சாப்பிட போகிறோம். எல்லா வேலையும் முடிஞ்சு. ரைட், இப்போ இவர் பப்படம் பொரிச்சிட்டு இருக்காரு இந்த இடத்துல. ரைட், ஓகே,
டேய் பப்படம் முறைய தெரியா சோமி நொடியா பொறிப்பியா?
நான் போயிட்டு நான் போயிட்டு சும்மா வர அது.
சும்மா கொண்டா கொஞ்சம் என்ன
ஓ உடஞ்சி
ஓகே, சாப்பிட போகிறோம்.
சூடாகும் உடைச்சி போட்டு போட்டு இப்போ சூடாகுதுன்னா போட்டு பார்க்க வேண்டாம்.
வைக்க இதுதான் பப்படம் பொரிக்கிற சட்டி. ரைட், ஓகே, சூடாயிட்டு. ஓகே, இல்லை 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 கொஞ்சம் கொதிக்க, கொஞ்சம் கொதிக்கட்டும், கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இல்லை சூடாயிட்டு அது கொஞ்சம்.
புதுசாக செப்போரால் வந்து சேர்ந்துருக்காரு நம்மளோட.
கொண்ட போட்டு பார்க்க சும்மா போட்டு
ரைட், ஓகே, நைஸ். தூக்குங்க அப்பா, அது தூக்குங்க அப்பா.
என்ன வேணும்?
அல்லா அல்லா காணி தூக்குங்க.
எப்படி போட்ட? இங்கே வா, நீ ஓப்பன் பண்ணி போட்டு வா. போதும்.
என்ன இப்போ எடுக்க தேவையில்ல.
கருவாடை வண்டி எடுத்து கறி எடு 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 அதை எடு களி எடு.
சரியா கவனமா
நல்லா இந்த பேய் அடி நாய் அடி வரும் மாடா.
எனக்கு என்னப்பா புரிஞ்சு இப்படி பெருசா வருமே.
பப்படம் இல்லை, இது வந்துட்டு சின்ன பப்படம்.
சோயா சோயா
வா தலைவர்.
ம்,
சோயா
இப்படி தான் பப்படத்தை பொரிக்கிற போடுற நிறையா இருக்கிற நிறைய அப்படி. அப்போ அந்த என்ன செய்யணும்னா கருவாம வரும்.
ஆ தானே.
போதும் ப்ரோ, எல்லாத்தையும் இப்போ இந்த அரிக்கு சாப்பாடு அந்த முறை அந்த மாதிரி போர்க்களமாக இருந்த ஏரியா ஃபுல்லாக பப்படம் மாதிரி இதெல்லாம் செஞ்சு. ரைட், ஓகே, நைஸ். சாப்பிட போகிறோம். பெரிய போராட்டத்துக்கு மத்தியில் அடுத்த வீடியோ சந்திப்போம். எல்லாரும் இப்போ எப்படி
வேற மாதிரி அளவு.
என்னென்ன உரப்பு கொச்சிக்கா போட்டு காணாது பொரிச்சு அவிச்சு வறுத்து பிரட்டி நொட்டி புடுங்கி. இங்கே பாருங்க, இதெல்லாம் கொச்சிக்கா தேவையா தேவையா எனக்கு ஒரு விசிற எலும்பு மழை எலும்பு. இந்த டைமுக்கு இருக்கிற கோவத்தை எப்படி நம்ம ஆட்டுற அந்த அப்படிதான் புத்தி தான் உறவை காட்டணும்.